வேலூர் மாவட்டம் gudiyatham வட்டம் அம்பாபுரம் தென் குளக்கரை தெரு அருள்மிகு ஸ்ரீ நாகாலம்பிகா சமேத ஸ்ரீ நாகாலீஸ்வரர் திருக்கோயிலில் சனி பிரதோஷத்தினை நாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். பிரதோஷம் என்பதற்கு பாவங்களை போக்கக்கூடிய வேலை என்று பொருள். அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது முதலில் ஆலகால விஷம் தோன்றியது. தேவர்கள் உட்பட அகிலம் முழுவதும் உள்ள அனைவரும் ஆலகாலத்தின் வெம்மையை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தனர். அவர்களிடம் கருணை கொண்ட சிவபெருமான் ஆலகால விஷத்தை தாம் ஏற்றுக்கொண்டார். சிவபெருமானின் கருணையை நன்றி செலுத்தும் தேவர்கள் சென்றபோது நஞ்சு கொண்ட பரமனின் மூச்சு காற்றுப்பட்டு தேவர்கள் அனைவரும் மயங்கினர். தேவர்களை காப்பாற்றுவதற்காக நந்தி தேவர் அந்த மூச்சு காற்றை உள்வாங்கி தூய காற்றை வெளியிட்டார். இதனால் தேவர்கள் மயக்கம் தெளிந்து எழுந்தனர். வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரு திரியோதசி திதிகளிலும் அனைத்து சிவாலயங்களிலும் பிரதோஷ பூஜை நடைபெறுகின்றது. மாலை 4:30 முதல் 6 மணி வரை உள்ள நேரமே பிரதோஷ நேரமாகும். இந்த நேரத்தில் சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது அனைத்து தோஷங்களையும் போக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரும். சனி பிரதோஷத்தின் சிறப்பு என்னவென்றால், சிவபெருமான் பாற்கடலில் இருந்து தோன்றிய நஞ்சினை உண்டு தேவர்களை காப்பாற்றியது தேய்பிறை திரியோதசி கூடிய சனிக்கிழமை என்பதால் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பிக்கப்படுகின்றது. சனி பிரதோஷத்தில் விரதமிருந்து ஈஸ்வரனை வழிபட்டால் சனியின் பிடியில் இருந்து விடுபடலாம், சனி தோஷம் விலகும். மற்ற பிரதோஷங்களை காட்டிலும் சனி பிரதோஷம் பன்மடங்கு பலன்களை அளிக்க வல்லது. அனைத்து தோஷங்களையும் பாவங்களையும் நீக்கி இன்பமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கின்றது. சனி பிரதோஷத்தின் போது கிரிவலம் வந்தால் பிறவிப்பிணி அகலும் என்று சித்தர்கள் கூறியுள்ளனர். நந்தி தேவரின் சிறப்பு என்னவென்றால், பாற்கடலை கடைந்த போது தோன்றிய ஆலகால விஷத்தை கண்டு அஞ்சி நடுங்கி தேவர்கள் அபயம் வேண்டி சிவபெருமானை அணுகும் முன் நந்தி தேவரை வழிபட்டனர். அதனால் பிரதோஷ வேளையில் முதலில் நந்தி தேவரை வணங்கி அவரின் அருள் பெற வேண்டும். மேலும் நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் நின்று சிவபெருமான் நடனம் புரிந்தார். எனவே நந்தி தேவரை வழிபட்டு விட்டு அவருடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்பது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகின்றது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Sk channel gudiyatham subscribe செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி.